அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய லாலாஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை, பிப்ரவரி 2, 2009. லாலாஜி மகராஜ் பிறந்த நாள்.
அன்பு பார்த்தசாரதி. இந்நாளில் மகிழ்ச்சி நம் அனைவரையும் ஒன்றுபடுத்துகிறது. இந்த நேரத்தில் மிஷனைப் பற்றிய மதிப்பீடு மிகவும் திருப்திகரமாக உள்ளது. மிகுந்த பற்றுறுதி உடையவர்களை இந்த பிறந்தநாள் ஒன்று சேர்க்கிறது. அனைவரும் இதில் ஈடுபட்டுள்ளனர், ஆனால் இதனை அவர்கள் அறிவதில்லை, அது ஒரு பொருட்டல்ல. உயர்மட்ட அதிகார சக்தியால் திட்டமிடப்பட்ட வகையில் இந்த பூமியில் நமது வழிமுறை தன் பாதையை வகுத்து வருகிறது. எங்கள் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு நோக்கத்தின் பணியாட்கள் நாங்கள். நமது பற்றுறுதி மிக்க அப்பியாசிகளிடம் எங்களால் அதன் பலன்களை காண முடிகிறது. மனிதனது பார்வையில் இந்த வழிமுறை பரபரப்பு நிறைந்த ஒன்றாக இல்லை. ஆனால் அதன் விளைவுகள் ஒரு நாள் முழுவதும் ஆழ்ந்து சிந்திப்பதற்கும், அதுபோன்றே இவ்விஷயத்தை உள்முகப்படுத்துவதற்கும் தகுதியுள்ளவையே. நமது ஆன்மீக ஆர்வலர்கள் அனைவரும் அறிவொளியை பெறுவார்களாக. எங்களது அன்பிற்குரிய மகத்தான மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகனே, மகத்தான அர்ப்பணிப்பு உணர்வுடனும் அன்புடனும் அருமையான முறையில் நீ செய்து வருவதைப் போல, இறுதிவரை மிஷனுக்கு சேவை புரிவதற்கான வலிமையை நீ பெறுவாயாக. எங்கள் ஆசிகளை பெற்ற மகனே, எங்களது ஏராளமான அன்பை ஏற்றுக்கொண்டு அமைதி கொள். நாங்கள் உன்னருகே இருக்கிறோம். லாலாஜி.